ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
அன்பு பிள்ளையே, நாளை சிவராத்திரி, மகா சிவராத்திரி வரப்போகிறது. என் தங்கமே, இந்த நாளில் என் பிள்ளை சிவபெருமானை மனதார வணங்கி அவரிடத்தில் உனக்கான ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய எதிர்காலத்தை இந்த வராகியானவள் நான் பார்த்து ஒரு வாக்கினை கொண்டு வந்திருக்கிறேன். அத்தனை அழகான எதிர்காலத்தில் உன்னுடைய கடந்த கால குப்பைகளை எல்லாம் கொண்டு வந்து இனிமேலும் சேர்த்து விடாதே. எல்லாவற்றையும் விட்டுவிடு. சுமந்து சுமந்து உன்னுடைய இதயம் பாரம் தாங்காமல் என்னிடத்தில் வந்து முறையிடுகிறது அல்லவா? இந்த வராகி உன்னுடைய பயணத்தை நிச்சயமாக அழகானதாக மாற்றி கொடுக்க போகிறாள். உன் எதிர்காலம் நன்றாக இருக்க போகிறது. என் தங்கமே, நீ மகிழ்வோடு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனை இன்னல்களுக்கு மத்தியிலும் இன்று உன் தாயானவள் உனக்கு இரட்டிப்பு நற்செய்தியினை கொண்டு வந்து ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, இன்று நீ உன் மனதில் கொண்ட எண்ணங்கள் எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நீ செய்கின்ற செயலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ என்னாலும் வெற்றியினை பெறுவதற்கு பிறந்த குழந்தை என்றும் உன்னால் முடியாதது என்று ஒரு விஷயம் இருக்குமானால் அது யாராலும் முடியாது என்பதையும் நீ ஆணித்தனமாக நம்ப வேண்டும். என் தங்கமே, இந்த உலகம் மிகவும் மலிவானதாக மாறிவிட்டது. ஏன் தெரியுமா? ஏழை, பணக்காரன், பாமரன், அரசன் என்ற பாகுபாடுகளால் அவரவர் தகுதிக்கேற்ப இந்த உலகத்தை அவர்களால் சொந்தமாக்கி கொள்ள முடியும். இந்த உலகத்தை யார் வேண்டுமானாலும் எப்படி நினைத்தாலும் தனக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். ஆனால் சொர்க்கம் என்ற ஒன்று இருக்கிறது அல்லவா? அது மிகவும் விலைமதிப்பற்றது. எவன் ஒருவன் நல்ல செயல்களை செய்து புண்ணியங்களை சேர்த்து வைக்கிறானோ, எவன் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறானோ, எவன் மற்றவர்களின் நலனுக்கு தன்னுடைய பங்கினை கொடுக்கின்றானோ அவனால் மட்டுமே அதை உடைமையாக்கி கொள்ள முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே இது போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது. தன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து எவன் ஒருவன் மற்றவர்களுக்கு உண்மையாக இருக்கின்றானோ அவனால் மட்டுமே எல்லாவற்றையும் பெற முடியும். என் தங்கமே, எதற்காக அம்மா சொல்கிறேன் என்றால், என் குழந்தை, நீ உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் உனக்கான நல்ல இடம் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய தலை குனிந்து விடாமல் உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்க இடம் கொடுத்து உன்னை நான் எப்பொழுதும் வாழ வைத்து கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கு நீ செய்கின்ற தொழில் தெய்வமாக உன் கண்களுக்கு தெரியும் பொழுதும் அது உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இன்றைய நாளில் நீ உன் தொழிலை தொடங்கும் பொழுது அதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களையும் தரக்கூடியது. இந்த தொழில் இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் நமக்கு என்ன கிடைக்கும் என்று நினைத்து நீ செய்ய வேண்டும். செய்கின்ற தொழிலை நேசித்து அதன் மீது அதிக அன்பு வைத்து நீ செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டமான தொழிலாக இருந்தாலும் அது உன் மனத்திற்கு நெருக்கமானதாக மாறும். அப்பொழுது அந்த கஷ்டங்கள் எதுவும் உனக்கு தெரியாது என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நடந்ததை எல்லாம் நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகின்ற இன்பங்களை எல்லாம் அனுபவிப்பதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். இனி வருகின்ற காலம் என் குழந்தைக்கான வசந்த காலம் என்பதை நீ மறந்து விடாதே. அவரவர் செய்கின்ற வினையின் பலன்கள் அவரவர்களை விரைவில் வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் உனக்கு துணையாக இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களையும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நீ எங்கே இருந்தாலும் நான் உனக்கு துணையாக நின்று கொண்டிருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய எண்ணம் போல் உனக்கு வாழ்க்கை சரியாக நடக்க உன் வராகியானவள் உனக்கு துணை செய்வேன். அதனால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கடல் போல உனக்கு துன்பங்கள் வந்தாலும் கவலைகள் உனக்கு ஒருபோதும் தேவை கிடையாது. உன் கரையில் நின்று உன்னை கரை சேர்ப்பதற்கு உன் வராகி நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நீ நேர்மையாக இருந்தால் அதிக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கிறது என்று நினைக்கிறாய் அல்லவா? அதே நேரத்தில் நீ சந்திக்கும் பிரச்சனைகள் உன்னுடைய நேர்மைக்கு முன்னால் தோற்று போகும் என்பதையும் அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் ஒருபோதும் பகைத்து கொள்ளக்கூடாது. இறுதியில் உன்னை குற்றவாளியாக நிற்க வைத்துவிட்டு அவர்கள் ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள். இதுதான் இன்றைய நிகழ்வான நடைமுறையாக இருக்கின்றது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இது போன்ற பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. பலரது வாழ்க்கைக்காக நீ சென்று சில கருத்துக்களை வைத்திருக்கிறாய். ஆனால் கடைசியில் உன்னை முட்டாளாக்கி அவர்கள் நல்லவர்கள் போல பேச தொடங்கிவிட்டார்கள். இது போன்று நீ ஒவ்வொரு விஷயத்திலும் தலையிடுவதற்கு முன்பாக சற்று சிந்திக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக மற்றவர்கள் பிரச்சனைகளுக்கு இடையே யாரும் உன்னை அழைக்காமல் நுழையாதே. என் தங்கமே, எத்தனை வேதனைகள் உனக்கு இருந்தாலும் நீ இந்த வராகியை முன்னிறுத்தி அத்தனை பொறுப்பையும் நீ என் மீது வைத்துவிட்டு என்னுடைய பதிலுக்காக நீ காத்திருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய உள்ளத்திற்கு பொறுமை என்றால் என்ன, அந்த பொறுமை எத்தனை அழகு என்பதை நன்றாக தெரியும்.
தெய்வத்திடம் இருந்து ஒரு பதிலுக்காக காத்து நீ அமைதியாக இருக்கின்ற இந்த நேரம், இந்த பொறுமை ஒன்றுதான் உன்னை மற்ற நல்ல இடங்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக அம்மா வைக்கின்ற சோதனை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய கண்களில் பட்டிருக்கிறேன் என்றால் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நான் நீக்கப் போகிறேன் என்றுதானே அர்த்தம். நீ கண் கலங்கக்கூடாது. உன்னுடைய செயல்களை நல்லபடியாக செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். மனமுருகி கண்ணீரோடு நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். இனி உன் கண்ணீரை நான் வீண் செய்ய விடமாட்டேன். கேட்டதை நான் கொடுத்து விட்டால் என் குழந்தை நீ இனிமேல் மகிழ்ச்சியாக இருந்து விடுவாய் அல்லவா? என்னை பார்க்கின்ற இந்த நொடி முதல் உன்னுடைய கவலைகள் அனைத்தும் மறந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். என் தங்கமே, எப்பொழுதுமே உன் மனது சொல்கின்ற விஷயங்களை தெளிவாக செய்வதற்கு பழகு. மற்றவர்களின் வார்த்தைகளுக்கும் மற்றவர்களின் எண்ணங்களுக்கும் செவிசாய்க்க வேண்டுமானால் அது நல்ல செயலாக மட்டுமே இருந்தால் செய்ய வேண்டும். என் குழந்தையே, உனக்கானது எதுவோ அது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ கதி கலங்கி நிற்கத்தான் சில காலம் வேண்டி இருக்கிறது. என் தங்கமே, அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி வந்து நீ தெய்வத்தை வணங்கும் பொழுது, தெய்வ வழிபாட்டை உன் கையில் நீ எப்பொழுது எடுக்கின்றாயோ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அப்பொழுதிலிருந்து எல்லாமே மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிறாய். அது தெரியாமல் தான் என் பிள்ளை நீ அங்கே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது இந்த வராகி நான் உன்னோடு இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாட்களாக எதற்காக காத்திருந்தாயோ அது இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது. நான் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு தாயும் தந்தையுமாக நான் இருக்கும் பொழுது எந்த கவலையும் உனக்கு தேவையில்லை என்று எந்த குழப்பமும் இல்லாமல் நீ செய்ய போகின்ற செயலை வெற்றியாக உனக்கு கொடுக்கும்படி நம்பிக்கையோடு நீ உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் முன்னெடுத்து முன்னெடுத்து வைத்து செல்ல வேண்டும். நீ முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்காதே. வெற்றிக்கு மிக அருகாமையில் நின்று கொண்டிருக்கிறோம். வெற்றியை தொட்டுவிட்டு தான் வர வேண்டும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு உன்னுடைய வெற்றி என்றும் உறுதி செய்யப்பட்டது. என் தங்கமே, இந்த வராகியினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த வராகியானவள் உன்னோடு இருந்து உனக்கு துணையாக உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். அதனால் நீ எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் உன் வராகி அம்மாவை வணங்கி நீ முழு நம்பிக்கையோடு அந்த செயலை செய்யும் பொழுது நிச்சயமாக அதில் உனக்கு வெற்றி என்பது சர்வ நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன்னுடைய எண்ணம் போலவே உன் வாழ்க்கை நன்றாக அமையும்படி உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமி.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்ய.